விடிவள்ளி சுயதொழில் அபிவிருத்தி கூட்டுறவு சங்கம் எமது சங்கத்தின் சார்பாக எமது மீனவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் அந்த வியாபாரங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. அது தொடர்பான காட்சிகளை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். இல்லை இல்லை இல்லை, சண்டே Morning morning.
Good morning.
அண்ணன், அது கூனி வடிக்கிறாங்களா? ஐயா மாசி என்ன?
கடைசியில வந்து தர மாட்டேன். நமக்கென்ன அவனுக்காக வந்து என்ன அடி அடி.
அவ்வளோ பொம்பளை இல்லை. ஐயா மாசி என்று அந்த சின்ன மீன் வடிக்கிறாங்க பொம்பளைகள், பெண்கள். அதில் இருந்து தோணிகள் மீன் பிடி ஒப்பந்தங்கள் பேசுறதுல. மீன்கள் பிடிச்சிருக்கிறாங்க. இது எத்தனை மணிக்கு போன நீங்க?
நான் இது என்னண்டா சார்?
சொல்லுங்க.
சொல்லுங்க. என்னண்டா, காலையில போனேன்னா அவங்க வளமையா எனக்கு வந்து மீன் வந்து அவங்க தாரவங்க கொண்டு வந்தெடுத்தான் வேணும்.
இது வேண்டுனே.
வேற இது நம்மட மீன் இல்லை, பிடிச்ச மீன் இல்லை, வியாபாரி தான் நான்.
வியாபாரி.
ஓஹோமாம், தெரியும் தானே உங்களுக்கு தெரியும்.
இல்லை, நான் நினைச்சேன் உங்களோட தோணி.
இல்லை இல்லை, வேண்டி தான் நான் விற்கிறேன்.
ஓகே ஓகே. சரி. அண்ணன் அவரை தெரியும் எனக்கு. என்னண்ணா மீன் பிடிக்கலையா?
நீங்களே எங்களுக்கு தெரியாம மீன் வறுமை.
ஆஹா. இன்றைக்கு இவ்வளோ தானே பட்டு? ஆஹா.
நைட் 8 மணிக்கு போய் போந்து.
இரவு 8 மணிக்கு.
8 மணி.
அண்ணா, இரவு போய் அப்போ இரவு இரவா நிற்கிறதா?
அங்கே நிற்கிறேன்.
அப்போ அவ்வளோ இவ்வளோதான் பட்டிருக்கேன்னு. ஏன்னா கட்டு வேலையானா என்ன கட்டு வேலை?
ரெண்டு வலையெல்லாம் பள்ளத்துல போயிட்டு பெரிய மீன் வர வலையெல்லாம் போயிட்டு.
பெரிய மீன் படுற. எவ்வளோ ரூபாடா வலை போயிட்டு?
கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா 12 வரை போனது.
12 வலை. இப்போ அந்த வலை சட்ட ரீதியான வலையா?
சட்டம் இல்லை, அது சட்ட ரீதி இல்லாத வலை தான். எல்லாரும் கட்டுறது அந்த சங்குசு எல்லாம் கட்டுறது. அது பிடிக்கிற இல்லையே, அதுக்கு எல்லாம் போட்டு கொடுத்த மாதிரி தானே. இல்லாம தான் கட்டுறது.
இப்போ நாங்கள் அதை கொழும்புல இருந்து எடுக்கக்குள்ள பிரச்சனை ஒன்றும் இல்லையா? பஸ்ஸுகளில் வரக்குள்ள பகிரங்கமாக வச்சு தான் விற்கிறேன்.
காத்தான்குடியில இருக்குது. ஓ, கேட்டா கட்டுறது.
அந்த வலையோட பேர் என்ன?
சங்குசு.
எத்தனை இஞ்சி வலை?
எங்களுக்கு இப்போ தேவை 1.5 இஞ்சி, 2 இஞ்சி, 3 இஞ்சி, 2.25.
ஒன்று ஒரு திருப்பி சொல்லுங்க அந்த அளவுகளை சத்தமா.
1.25 வேணும்.
1.25.
நான் இந்த வலை போனது வந்து 2 இஞ்சி வலை.
2 இஞ்சி வலை.
போட்ட 2 இஞ்சி வலை. 12 வலை போனது. 12 வலை போனால் அதில் பெறுமதி வந்து 50,000 ரூபா. ஒரு வலை நடக்கிறது நாங்கள் செய்கூலி கொடுத்து செய்யறோம்னா ஒரு வலை நடக்கிறது 8,000 ரூபா போகும். நாங்கள் செய்யறதால 5,000 ரூபா வேணும் அதுக்கு.
5,000 ரூபா வேணும்.
5,000 ரூபா வேணும். அது 12 வலை போனது. அது ரெண்டு கொஞ்சம் பழசு, 3 10 வலை புது வலை ஒரு 5 நாள் கட்டி அண்டைக்கு இந்த காற்று மழை வந்து அண்டை போனது.
போயிட்டு தானே? ஆஹா, சரி அண்ணா, நான் கதைக்கிறேம்மா.
சரி.
சரி, நீங்கள் வேறு எதுவும் சங்கங்களில் இருக்கிறீங்களா?
இந்த மவுலூர் மீனவ கூட்டுறவு சங்கத்தில் அங்கே இல்லை, இது வேலை எதுவும் தெரியல.
அவங்க ஒரு எதுவும் தெரியல.
நான் அதில் அங்கே வச்சு இந்த 6 வருஷம் ஒரு 1500 ரூபா பெறுமதி என்ன வலை வந்துருக்காங்க அந்த 6 வருஷத்துக்கு.
ஆ ஆ சரி.
அதான் நான் அந்த மீட்டிங்ல சொன்னேன் அவங்க இவ்வளோ தந்தவங்க. வேற எந்த ஒரு சலுகையும் இல்லை இங்க. எனக்கு தெரியல. மற்ற
வணக்கம். நாங்கள் இன்னும் ஒரு வியாபாரியை பார்ப்போம். இந்த வேலை இந்த தோணியா? நீங்கள் எத்தனை மணிக்கு போன நீங்கள்?
இரவு 8 மணி.
இரவு 8 மணிக்கே வெளிக்கிட்டுருவீங்களா?
7 மணி 8 மணிக்கெல்லாம் சாப்பாடு எடுத்துட்டு வலிக்கிறோம்.
ஆஹா ஆ சொல்லுங்க ஐயா, அப்படி கொஞ்சம்
வெள்ளத்தில்
என்ன பிரச்சனை சொன்னீங்கன்னா?
இதான மீன் தான் நாங்கள் வாழ்வு போகுது பாருங்க.
மீன்
ஆஹா ஆ
வேலை இப்போ எங்களுக்கு வேலை இல்லாம எங்களுக்கு கஷ்டம். இந்த வெள்ளத்தில் அடி வெட்டி போயிட்டு.
ஆஹா.
ஓ, இது வந்து நான் இவ்வளோ மீன் வந்து 1000 ரூபாய்க்கு
1000 ரூபாய்க்கு. இரவு 8 மணிக்கு போய் இன்றைய காலையில் வந்து இந்த மீன் 1000 ரூபாய்க்கு தான் கொடுக்கலாம்.
அப்படிதான் இருக்கு நிலைமை. இப்போ வந்து அதை கொடுக்கலாம். அது மாதிரி வலை இல்லை, வலையில் பெரிய வலை கட்டி மீன் பெரிய மீன் பிடிக்கக்கூடிய வலை இல்லை. ஹோட்டல் செல்ல போயிட்டு வலையில
வலை இல்லைன்னு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இந்த பெண்கள் கூனி இதுகளை வடிச்சிட்டு அப்படியே வராங்க. அவங்களோட கஷ்டம்.
இல்லை இல்லை
இந்த ஒரு அம்மா, வயது போன அம்மா.
இல்லை இல்லை,
அம்மா நில்லுங்கம்மா. நீங்க என்னம்மா இது, இந்த மீன் பேர் என்ன? ஐயா மாசி. இது எவ்வளவு நேரமா இதை வடிக்கிறீங்க இப்ப?
இரவையில் நாங்கள் 3 மணிக்கு போய்.
இரவு இந்த அதுக்குள்ளே நிக்கிறதா? அம்மா வாங்கம்மா, இந்த குளிரோட போயிருக்கிறீங்க.
ஓ, முதல்ல கிடக்கிறது.
விட்டு தான் லைட்டில்.
நீங்கள் அப்போ இரவு 3 மணி வெளிச்சம் ஒன்றும் கொண்டு வரலையா?
லைட், சின்ன லைட் கொண்டு வரணும்.
கொண்டு போய் அதை வடிக்கிறேன் நீங்கள். அம்மா பாராட்டுகள் அம்மா, இந்த வயதுலேயும் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் நினைக்கிறீங்க. உண்மையில் வாழ்த்துக்கள் அம்மா. எத்தனை மணிக்கு போகிற நீங்கள்?
சொல்லுங்க.
3 மணிக்கு போவீங்க என்ன? 3 மணிக்கு போய் இது இப்போதான் வெளியேறீங்க என்ன?
ஓ.
இப்போ இதை எவ்வளோக்கு கொடுக்கலாம்?
ஒரு ஆளுக்கு 300 ரூபா, 400 ரூபா அப்படி வரும்.
ஒரு ஆளுக்கு 300 400 வரும்.
சம்பளம் தானே?
இப்போ படுறது இன்றைக்கு 300 ரூபா படும், நாளைக்கு 200 ரூபா படும்.
இப்போ இதை எவ்வளோ விட கொடுக்கலாம்?
நாலு பேருக்கு தான் அவ்வளவு.
ஆஹா, 4
நாலு பேர் அவங்க அந்த ரெண்டு பேர் நிற்காங்க, நாங்கள் ரெண்டு பேர்.
நீங்கள் 2 பேர் நிற்கிறீங்க. சரியம்மா, உங்களோட தொழிலை மேம்படுத்துறேன்டா என்ன செய்யணும் நாங்கள்?
எங்களுக்கு தோணி வரணும். நாங்கள் தோணியில் போகணும்.
தோணியில் போகலாமா?
நாங்கள் இன்னொரு தோணியில் போய் தான் நின்று படிக்கணும். முதலது கிடக்கு தானே, இப்போ முதலே கண்ணு நாங்கள் தோணியில் ஏறணும்.
ஏறணுமா?
அப்படித்தான் நாங்கள் ஆக்கள் கொண்டு போய் ஆக்களை தான் கூட்டிட்டு போகிறோம்.
தோணி எவ்வளோம்மா போகுது?
தோணிக்கு 1 லட்சம் போகுது.
தோணிக்கு 1 லட்சமா? நாங்கள் ஒருக்கா கதைக்கிறோம்மா. சரியம்மா, சரி சரியா. இந்தாங்க, இதை மைக்கை கொடுங்க, தண்ணிக்குள்ளே போட்டுறாதீங்க. இந்தாங்க.
ஐயா, நாங்கள்
கொஞ்சம் சத்தமாக கதைக்கணும்.
காலையில் வந்திருக்கோம். நான் காலையில் போனோம், நாங்கள் 8 மணிக்கு போனாங்க.
காலையில இரவா?
இரவு 8 மணிக்கு போய் இப்போ காலையில் வந்து இப்போ வந்திருக்கேன் சார். இங்கே பாருங்கள் சார், எங்களை தொழில் இப்படி தான். இப்போ இந்த மீன் தான் எங்களை பெரிய மீன் எல்லாம் இந்த வெள்ள அனர்த்தத்தில் போயிட்டு சார். இந்த ஏற்பட்ட அனர்த்தத்தால் எங்களோட வலையெல்லாம் போயிட்டு வலையெல்லாம் சரியான சிறப்பாக இருக்கு. எங்களுக்கு அந்த கண்டால் தொழில் தாங்க சார். எங்களோட ஜீவனாயம் போகுது. தொழில் இவ்வளவுதான் சார்.
இந்த மீனை பிடிச்சி பிடிச்சி நாங்கள் வாழ்க்கை வரும்
இந்த மீனை பிடிச்சி நாங்கள் ஒரு மீனுக்கும் இப்போ இன்றைக்கு 1000 ரூபாய்க்கு கேட்டுக்குது சார்.
இது 1000 ரூபாய் தானே?
ஆ சார், நாங்கள் 1000 ரூபா சார். அதான் தொழில் சார்.
இப்போ உங்களுக்கு நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? உங்களுக்கு எங்களோட சங்கத்தால்
எங்களுக்கு இந்த தொழில் செய்கிறதுக்குரிய பொருட்கள் வேணும் சார், வலை வேணும் சார்.
எங்களுக்கு வலை தான்
எவ்வளவு ரூபாயோட வலை எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு எல்லாம் இப்போ போயிருக்கிறது எல்லாம் 60,000 ரூபாய் வலை போயிட்டு சார்.
என்ன வலையோட பேரையும் அந்த அளவுகளையும் சொல்லுங்க பாப்போம் சத்தமா.
வலை எங்களுக்கு 2 இன்ச்சு, 2.25 இன்ச்சு, 3 இன்ச்சு
என்ன வலை, அந்த வலையோட பேரையும் சொல்லுங்க.
வலை.
கட்டு வலையா என்ன?
16 வளையம், 12 வளையம், 4 இஞ்சி, 3.5 இஞ்சி, 2.25 இஞ்சி அப்படி.
12 வளையம், 2.25 இன்ச்சு அப்படியே வலையெல்லாம் தான். அதெல்லாம் அதாங்க தொழில் போகுது சார்.
ஆஹா,
அண்டை கண்டா நாங்கள் இதை தான் தொழில். அது இந்த வெள்ளத்தால் எல்லாம் போயிட்டு வலையெல்லாம் பிஞ்சு போயிட்டு எல்லாம் கொண்டு போயிட்டு வெள்ளம் கொண்டு போயிட்டு அது இருக்கிற வலையை தான் கொண்டு கட்டுறோம்.
சரி, நான் ஒரு கதைக்கிறோம், உத்தமண்ணனோட தொடர்பு கொள்றேன்னா. சரி,
இந்த சார். சார்.
இது எங்களோட இந்த மகளூர் முனை மீனவ கிராமத்தினுடைய ஒரு பகுதி. உண்மையில் வெள்ளத்தால் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய கோரிக்கைக்கு அமைய இன்று அதிகாலை வேளையில் வந்து இப்போ இந்த காட்சிகளை பதிவிடக்கூடியதாக இருக்குது.